வணக்கம். G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருக்க வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய ஜோதிட சேனலை நிறைய பேருக்கு ரீச் பண்ணுங்க. தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சு, சரிங்களா? நம்ம பார்க்க போற தலைப்பு கிரக சேர்க்கையில் முதல்ல நம்ம வந்து கேதுவுடன் கிரகங்கள், சரிங்களா? ஒவ்வொரு கிரகமா அதாவது நம்ம பார்ப்போம். ஒரு ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். கேதுவோட சூரியன், பொதுவா ராகு கேதுவோட சூரியனோ சந்திரனோ சேர்ந்தா கிரகணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். கேதுவோட ரொம்ப க்ளோஸா இணைஞ்சு சூரியன் ரொம்ப க்ளோஸா இணைஞ்சிட்டாரு அப்படின்னா கிரகணம் ஆயிடுவாரு. அப்ப பலன்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, தந்தை தந்தை தந்தையாதி வர்க்கங்களோடு பகைமை பாராட்டுவது, தந்தை மூலமா அனுகூலம் இல்லாமல் போறது, தந்தையை விட்டு பிரிகிற நிலைமை. சரி, இருந்தாலுமே அது ஒரு நல்ல பலனே கிடையாது. சூரியன் ஒளி கிரகமான சூரியன் கேதுவோட இணையிறதுங்கிறது எந்த விதத்துலையுமே நல்ல ஒரு நல்ல பலனே கிடையாது. அதுல எங்கேயாவது குரு பாக்குறாரு, இல்லை பௌர்ணமி சந்திரனா இருந்து பாக்குறாருன்னா ஓகே, அந்த பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். சரிங்களா? சந்திரன் கேது தாயாதி வர்க்கத்தோட பகைமை பாராட்டுறது, மனக்குழப்பம் ஏற்படுறது, மனச்சிதைவு ஏற்படுறது, தாயாரை விட்டு பிரிய வேண்டிய நிலை, தாய் மூலமா கிடைக்க அனுகூலங்கள் கிடைக்காம போறது. கேதுவோட செவ்வாய், இது வந்து செவ்வாயோட மூர்க்கத்தனத்தை அப்படியே உள்ளுக்குள்ள ஃபுல்லா டைல்யூஸ் பண்ணி செவ்வாயோட மொ மொத்தத்தையும் அப்படியே உள்ளுக்குள்ள வாங்கி உள்ள வச்சிருவாரு. செவ்வாய் செயல்பட முடியாம ஒரு மாதிரி போயிடுவாரு. அவரோட மூர்க்கத்தனத்தை செயல்பட முடியாம ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம் அந்த மாதிரி போயிடும். மூர்க்க செவ்வாயா இருக்கிறவர் உள்ளுக்குள்ள இருந்த கோபதாபங்கள்லாம் உள்ளுக்குள்ள போயிடும். ரத்த சம்பந்தமான நோய்கள் வர்றது, பல் சம்பந்தமான நோய் வர்றது, இளைய சகோதரம் பாதிக்கிறது, இளைய சகோதரத்தோட சண்டை சச்சரவு செய்யறது, இந்த மாதிரிலாம் வந்து செவ்வாய்க்கு எது கொடுத்துரும். கணவன் பெண்ணில் கணவன்மார்கள் கூட பிரச்சனைகளை உண்டு பண்றது, இந்த மாதிரிலாம் வந்து பலன்கள் வரும். சரிங்களா? புதன் கேது காதல் வயப்படுறது, காதல்ல தோல்வி அடைகிறது, பிரச்சனை ஏற்படுறது, அதனால விரக்தி நிலைக்கு போறது, காது மந்தம், காது கேளாமை போறது, புத்தி சிதஞ்சு போறது, ஒரு மாதிரி புத்தி பேதலிச்சு போறது, இதெல்லாம் அந்த புதன் கேதுவோட நெருங்கி க்ளோஸா போகும்போது இது நடக்கும். பொதுவா கேது வந்து புதனோட சேரும்போது அப்படி ஒரு மாதிரி நல்ல நட்பு நிலையில தான் இருப்பாரு. இருந்தாலும் கூட பாவ கிரகங்கும் போது புதன் கேது இணையும் போது சில இந்த கல்வி தடைகளை ஏற்படுத்துறது, மந்த புத்தியா இருக்கிறது, இதெல்லாம் கூட நடக்கும். ஆனா அதே சமயத்துல நிறைய புதன் கேது சேர்ந்தவங்க ஜோதிடராக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சரிங்களா? நெக்ஸ்ட் குரு கேது, தனிமை விரும்பி, ஆன்மீக சிந்தனை, ஆஹ் ஜோதிடம், குரு கேது இணைஞ்சாலே ஜோதிடம் அந்த ஞானம் வரும். ஞான மார்க்கம், குருமார்களோட அனுக்கிரகம், இந்த மாதிரி ஆன்மீக ரீதியா போகும்போது அந்த குரு கேது இணைவு நல்ல விஷயங்களே கொடுக்குது. ஆனாலும் சில இடங்கள்ல குரு கேது இணைவு வந்து சில தேவையில்லாத தொடர்புகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல பார்க்க முடியுது குரு கேது இணைவு. சரிங்களா? சுக்கிரன் கேது மனைவியுடன் பிரச்சனை, குடும்பத்தில் தகராறு, ஆஹ் சுக்கிரனுக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் கெடுத்து நாசமாக்கக்கூடிய தன்மை இது. சுக்கிரனை சுத்தமா கெடுத்து வச்சிருவாரு, அந்த மாதிரி போயிடும் சுக்கிரன் கேது இணைவுங்கிறது. ஆஹ் ஆனாலும் சொகுசு வாழ்க்கைக்கெல்லாம் குறை இருக்காது, பொருள் சேர்க்கையெல்லாம் கொடுக்க தான் செய்யுது. சுக்கிரன் கேது இருக்கிறவங்கள பார்க்க தான் செய்யறோம், நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா மனைவி கூட பொருள் பொருள் பற்ற கொடுத்தாலும் ஆஹ் உயிர் காரகத்துவத்தை பஞ்சர் பண்ணாம விட்டுறது இல்லை, அதுவும் பார்க்க தான் செய்யறோம். குடும்பத்தில் கோளாறு, குட்டிச்சோறு, தேவையில்லாத தொடர்புகளை ஏற்படுத்துறது, சிறு போதைக்கு அடிமையாகிறது, உல்லாச சல்லாப வாழ்க்கையில குறுக்கு வழியில நாடுறது, இந்த மாதிரிலாம் போய் நிறைய பலன்கள் நடக்கிறதையும் பார்க்கிறோம் சுக்கிரன் கேது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சனி கேது. சனி கேது விரக்தி, தொழிலில் நட்டம், ஒரு மாதிரி விட்டோத்தி நிலை, எதுவுமே வேணான்னு ஒதுங்கி போற ரிசர்வ் டைப்பு, தனித்திருத்தல், ஒதுங்கி இருத்தல், சூழ்ச்சி, ஒட்டு மொத்தமா ரெண்டு சாமியார் கிரகங்கள் சேரும் போது இல்லற வாழ்க்கையில் சுகம் இல்லாமல் போறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றது, இந்த மாதிரிலாம் கூட நிறைய நடக்கிறத பார்க்க முடியுது சனிக்கேது இருக்கிறவங்கள. இது எங்க இணையிறாங்கிறத பொறுத்து பலன்கள் நிறைய மாறுபடும். சரிங்களா? இது நான் பொதுவா நான் சொல்லக்கூடியது. இதுல சனி கேது ஆஹ் அந்த இணைவு இருக்கிறவங்க சனி சார்ந்த தொழிலையோ இல்லை கேது சார்ந்த தொழிலோ அந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் தப்பி பிழைக்கிற ஆட்களை பார்க்குறோம். எண்பது சதவீத பேர் இதுல இந்த பேர் கஷ்டம்தான் படுறாங்க நிறைய பேர் சனி கேது இருக்கிறவங்க. இந்த சனி வக்ரமா இருக்காரு அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கறத பார்க்க முடியும். சரிங்களா? இதுதான் கேதுவோட இணைந்த கிரகங்களோட எல்லாமே பார்த்துட்டோம். சூரியன் பார்த்தாச்சு, சந்திரன் பார்த்தாச்சு, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எல்லாருமே பார்த்துட்டோம். இதே மாதிரி அடுத்து நம்ம ராகுக்கு பார்க்கலாம், அடுத்து ஒரு காணொளி. சரிங்களா?